அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறு ஏழு எட்டு திறன் கணக்கு இயல் ஆறு வர்க்க எண்கள். முழு வர்க்க எண்களை வட்டமிடுக. வர்க்கம்னா என்ன? ஓர் எண்ணை அதே எண்ணால் பெருக்க கிடைப்பது அந்த எண்ணின் வர்க்கமாகும். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஒன்பது என்பதே வர்க்க எண். எதனுடைய வர்க்க எண்? மூணின் வர்க்க எண். அடுத்து நூற்றி இருபத்தொன்று என்பது அது ஒரு வர்க்க எண். எதனுடையது? பதினொன்னுடைய வர்க்க எண் நூற்றி இருபத்தி ஒன்று. அடுத்து நூறு. நூறு என்பது பத்தினுடைய வர்க்க எண் நூறாகும். அடுத்து ஒன்பதின் வர்க்க எண். ஒன்பதையும் ஒன்பதையும் பெருக்கணும். அதே எண்ணால் பெருக்க கிடைப்பதுதான் வர்க்கம். ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று. ஆன்சர் வந்து எண்பத்தி ஒன்று. அடுத்த கொஸ்டின் பாருங்க. நூற்றி நாற்பத்தி நாலு என்பது தேசின் வர்க்க எண். அது பன்னிரெண்டோடைய வர்க்க எண். பன்னிரெண்டையும் பன்னெண்டையும் பெருக்கினால் நூற்றி நாற்பத்தி நான்கு. அடுத்து முப்பத்தி ஆறு என்பது ஒரு முழு வர்க்க எண்ணா என சோதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முப்பத்தாறு என்பது முழு வர்க்க எண் ஆகுமாம். எதனுடைய வர்க்க எண் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறின் வர்க்கம். ஆறின் வர்க்கம் வந்து முப்பத்தி ஆறு. இந்த கேள்விக்குரிய விடை வர்க்க எண் ஆகும். முப்பத்தாறு என்பது ஒரு முழு வர்க்க எண். அது ஆறினுடைய வர்க்கம் முப்பத்தி ஆறு. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.